Praise Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை மத்தேயு சுவிசேஷ புத்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்போது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். அன்பு தேவ ஜனமே, நம்ம ஜெபம் பண்ணும்போது நம்ம அறை வீட்டுக்குள் பிரவேசித்து கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி நம்ம ஜெபம் பண்ணணும். இந்த மத்தேயு சுவிசேஷ புத்தகம் ஆறாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா தர்மம் செய்கிறத பற்றி தர்மம் செய்கிறத பற்றி ஜெபம் பண்ணுகிறத பற்றி உபவாசம் பண்ணுகிறத பற்றி இந்த வேதம் நமக்கு இயேசு நமக்கு போதிச்ச காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. எப்படி போ ஜெபம் பண்ணணுமா? உன்னை நீயும் ஜெபம் பண்ணும்போது அறை வீட்டுக்குள் போய் நம்ம கதவை தாழிட்டு அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதாவை நோக்கி நம்ம ஜெபம் பண்ணணும்னு வேதம் சொல்லுதுங்க. அந்தரங்கத்தை பார்க்கிற பிதா எப்படி பலனளிப்பாராம்? வெளியரங்கமாய் பலனளிக்கிற க கத்தர் நம்ம கத்தருங்க. நீயும் ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி, அறை வீட்டுக்குள் பிரவேசித்து கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. நம்ம யாரை நோக்கி ஜெபம் பண்ணணும்? தேவனை நோக்கி ஜெபம் பண்ணணும் வேதம் சொல்லுதுங்க. தேவனை நோக்கி ஜெபம் பண்ணு, அப்போது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் பலனளிப்பார். அன்பு தேவ ஜனமே, நம்மளுடைய ஜெபம் எப்படி இருக்கு? அந்தரங்கத்துல பார்க்கிற பிதாவுக்கு நேரா இருக்கா? வெளியரங்கமாய் பலனை கொடுக்கிற கத்தர், நீங்களும் நானும் ஆராதிக்கிற கத்தர் யாரு? வெளியரங்கமாய் பலனை கொடுக்கிற கத்தர். கதவை பூட்டி அறை வீட்டுக்குள் பிரவேசித்து கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணணும். நம்ம இன்னைக்கு எப்படியாப்பட்ட காரியங்களை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? இன்னும் நமக்கு என்ன காரியங்களா இருந்தாலும் அதை நம்ம நிறைய நேரம் அதை வெளியில சொல்லிடுறோம். ஆனா நம்ம ஜெபம் எப்படி பண்ணணுன்றது மத்தேயு ஆறாம் அதிகாரத்துல அருமையா சொல்லப்பட்டிருக்குதுங்க. அஞ்சாம் வசனம் ஆறாம் வசனம் போது, நீ அன்றியும் நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரர்களை போல் இருக்கக்கூடாது. எப்படி இருக்கக்கூடாது? மாயக்காரர்களை போல். அஞ்சாம் வசனம் சொல்லுது, மாயக்காரர்களை போல் இருக்க வேண்டாம். மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளிலும் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ மாயக்காரரை போல நம்ம ஜெபம் பண்ண முடியாது. நம்ம ஜெபம் பண்ணணும்னா நம்ம அறை வீட்டுக்குள் பிரவேசித்து கதவை பூட்டி அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதாவை நோக்கி நம்ம ஜெபம் பண்ணணும். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு அப்படியாப்பட்ட ஒரு சத்தியத்தை சொல்லி கொடுக்குறார். வீட்டுக்குள் பிரவேசித்து கதவை பூட்டி அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதாவை நோக்கி முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி நம்ம ஜெபம் பண்ணணும். உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் கர்த்தருடைய சமூகத்துல வைக்கணும். கர்த்தருடைய சமூகத்துல வைக்கணும். முதலாவது எங்க வைக்கணும்? கர்த்தருடைய சமூகத்துல வைக்கணும். நம்ம என்ன பண்ணிடுறோம்? நம்ம பிரச்சனைகளை நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லிடுறோம், குடும்பத்தாருக்கு சொல்லிடுறோம், யார் யாருக்கு சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லிட்டு கடைசியா ஆண்டவர்கிட்ட நம்ம சொல்லுறோம். ஆனா முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேடுகிற நமக்கு சகலமும் கூட கொடுக்கப்படுங்க, கொடுக்கப்படும். அந்தரங்கத்துல பார்க்கிற பிதா எப்படி கொடுப்பாராம்? வெளியரங்கமான பலனை கொடுப்பாராம், வெளியரங்கமான பலனை கொடுப்பாராம். ஒரு தகப்பனார், ஆவிக்குரிய ஒரு தகப்பனார், அவர் எப்படின்னா முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுவார். ஜெபம் பண்ணும்போது காலையில அவரு சிநேகிதரோட காலையில டீ கடைக்கு கடை வீதிக்கு வருவார், டீ சாப்பிடுவார், பேசுவார். பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் இருப்பார், கொஞ்ச நேரம் காணாம போயிடுவார். கொஞ்ச நேரம் வருவார், இருப்பார், காணாம போயிடுவார். அப்போ அவரோட சிநேகிதர்கள் அவங்களும் பெரியவங்க தான். அவரோட சிநேகிதர் அவர்கிட்ட கேட்பாராம், அவர்கிட்ட கேட்பாராம், என்ன பாலு, நீ எப்பவுமே வர கொஞ்ச நேரம் எங்களோட பேசுற, மறுபடியும் போயிடுற நீனு அப்படின்னு. அப்போ அந்த தகப்பனார் சொன்னாராம், நான் எங்க அப்பாவோட பேச போயிருக்கிறேன். எங்க அப்பாவோட. என்னய்யா சொல்ற நீ, இந்த வயசுல அப்பா கிட்ட போய் பேசுகிற, உனக்கு ஏதுய்யா அப்பா அப்படின்னு. இல்லை, என் தகப்பன் என் ஏசப்பா கிட்ட நான் பேச போறேன், என் ஏசப்பா கிட்ட பேச போறேன். எங்க உள்ளத்துலலாம் எப்பெல்லாம் அந்த ஏவுதல் வருதோ காலையில ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் என் தகப்பனார்கிட்ட பேசிட்டு தான் நான் அடுத்தவங்களையே பார்ப்பேன், வெளியவே வருவேன் நான். அதுக்கப்புறமும் நான் வந்து காலையில டிஃபன் எல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படி இருந்துட்டு மறுபடியும் நான் வந்தேன்னா மறுபடியும் என் தகப்பனோட என் இருதயம் ஏவப்பட்டுச்சுன்னா நான் மறுபடியும் கடந்து செஞ்சு எங்கள் அப்பா கிட்ட நான் பேசுவேன் அப்படின்னு. என்னய்யா நே நம்மளோட காலம் எப்படி இருக்குதுன்னு தெரியல, எப்போ சாவ போறோன்னே தெரியல, நீ அப்பா கிட்ட பேசிட்டு இருக்க. இந்த பூமியில என் என் அப்பா என்னை அதுக்காக தான் அழைச்சிருக்கிறாரு. மத்தேயுல வாசிக்கும் போது ஜெபம் பண்ணும்போது பத்தி அப்பா இப்போ சொல்லி கொடுத்தாரு. அதை போய் நான் அறை வீட்டுக்குள்ள போயிட்டு நீ இருக்கிறதோ இதுக்கு மேல நீ ஜெபம் பண்ணி என்ன சாதிக்க போற, என்ன பண்ண போறேன்னு. அப்போ அப்போ சொன்னாராம், எங்க அப்பா ஆபிரகாமுக்கு என்ன காரியங்களெல்லாம் சொல்லி கொடுத்தாரோ அதே போல என் அப்பா எனக்கு நிறைய காரியங்களை சொல்லி கொடுத்துருக்கிறாரு. இன்றைக்கும் என் பிள்ளைகளை குடும்பங்களை எப்படி வளர்க்கணுன்றது எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தாரு. என் பிள்ளைகளை எப்படி கா காரியங்களெல்லாம் ஒழுங்குக்கிரமா வீட்டு காரியங்களை பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணும், அவங்கள என்னவா பண்ணணும்னு ஒவ்வொரு காரியமும் எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்து தான் பிள்ளைகளை நான் படிக்க வச்சேன், வளர்த்தேன். இன்றைக்கு பேர பிள்ளைகளாச்சு, குடும்பங்களாச்சு. அது மட்டும் இல்லை, இன்றைக்கும் தேவதாசர்களோட கூட இணைஞ்சி இந்த வயசுக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஊழியம் செய்கிறேன். அதனால என் அப்பா கிட்ட பேசுறதா எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். அவங்க சகோதரர்களெல்லாம் அந்த சிநேகிதர்கள்லாம் கேட்டு ஆச்சரியப்பட்டு போனாங்களாம். அப்படியா ஐயா அப்படின்னு. ஆமாம், முடிஞ்சா நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்க, சேர்ந்து ஜெபிக்கலாம் அப்படின்னு. அப்போது அந்த த ஐயாவுக்கு பாடுற பாட்டு என்னன்னு பிடிக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் அந்த பாட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் அப்பா கிட்ட சொன்னேன், இந்த காலத்துல இந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை துதிப்பேன் பானு. அதை அந்த அவர் பெரியவராக இருந்தாலும் அந்த பொக்க வாயோட அவர் பாடுறத பா பாட்டு வச்சு எப்போ போய் பார்த்தா ம் முணு முணுன்னே இருக்கிறியா ஐயா அப்படின்னு கேட்கும்போது, நான் என் அப்பா கூட பேசிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம்.
தன்னுடைய ஜெப காரியங்களை தன்னுடைய சிநேகிதர்களுக்கு கூட அப்படியா ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த தகப்பனாரு ஆண்டவரோடு பேசுகிற சில காரியங்களை அந்த சிநேகிதர்கிட்ட ஷேர் பண்ணாங்களாம். அன்பு தேவ ஜனமே, அப்பா கிட்ட பேசுகிற ஒரு உறவை காட்டிலும் அந்த சிநேகத்தை காட்டிலும் மேலான உறவு, மேலான சிநேகம் இந்த பூமியில ஒன்றுமே இல்லைங்க. அந்த அந்த தகப்பனார் த தகப்பனாரோடு கூட இணைஞ்சி, இயேசுவே கூட இணைஞ்சி அவர் பேசுகிற மணி நேரங்கள் அதிகம் அதிகமென ஆண்டவர் பிரத்யட்சமான தரிசனங்களை அந்த தகப்பனாருக்கு மூன்று முறை கத்தர் கொடுத்திருக்கிறாரு. மூன்று முறை இயேசு பிரத்யட்சமான தரிசனங்களை கத்தர் கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அவரோட வயல்வெளியில வயல் நிலங்களை விளைகிற தானியங்களை அநேக பட்டணங்களுக்கு கொண்டு போயிட்டு அநேக பட்டணத்துல இருக்கிற ஏழை குழந்தைங்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு கத்தர் சொன்ன மாதிரியா, இயேசு சொன்ன மாதிரியும் அவர் என்னென்ன காரியங்களை சொன்னாங்களோ அப்படியா தன் பிள்ளைகள் மூலம், தன் பேர பிள்ளைகள் மூலம் இந்த வயல் விளையில விளையிற எல்லா தானியங்களை கத்தர் சொன்ன மாதிரி யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அப்படியா கொடுப்பாரு. என்னய்யா இப்போ கூட நீ பழைக்க தெரியலையே, இல்லை எங்கள் அப்பா என்னை எப்படி வாழ வைக்கிறாரோ அதன்படி நான் வாழறேன்னு அப்படியே தன் சிநேகிதர்கிட்ட கத்தர் சொல்லுகிற ஒவ்வொரு காரியமும். ஆனால் அவரோட மரணம் எப்படி இருந்தது தெரியுங்களா? அவ்வளோ ஒரு தெய்வ பிரசனத்தோடு இருந்ததுங்க. தெய்வ பிரசனத்தோடு அவர் ஜீவிச்சாருங்க. அவர் பிள்ளைகளெல்லாம் தன் தகப்பனாரை குறித்து சாட்சி சொல்லும்போது சொல்லும்போது என் தகப்பனா போல ஜெபிக்க ஒருவராலும் முடியாது, ஒருவராலும் முடியாது. எத்தனையோ காரியங்கள் இருந்தாலும் ஐயா ஒரு நிமிஷம் என்னப்பா எதுப்பான்னு சொன்னா ஒரு நிமிஷம் சரிப்பா எனக்கு நேரம் கொடு, நான் அப்பா கிட்ட கேட்டுட்டு சொல்றேன், நான் அப்பா கிட்ட கேட்டுட்டு சொல்றேன்னு எங்க அப்பா சொல்லுவாங்க. ஏசப்பா கிட்ட நான் ஜெபம் பண்ணி அவர் என்ன சொல்றாருன்னு நான் கேட்டுட்டு சொல்றேன். அப்படியா தேவன் என் தகப்பனோடு பேசுறதும் என் தகப்பன் தேவனோடு பேசுற அந்த உறவுகளும் பெரிய பெரியதா இருந்தது. அது மிகவும் ஆச்சரியமா இருந்தது. ஆனா ஒவ்வொரு காரியங்களும் இயேசு சொல்லி அவருக்கு ஆலோசனை கொடுத்த காரியங்கள் இதுவரைக்கும் செஞ்சிருந்தாரு. என் தகப்பனுக்கு அப்புறம் நாங்க இருக்கிறோம், ஆனா அப்படியாப்பட்ட ஒரு மேன்மையான காரியங்களை கர்த்தர் செஞ்சாரு அப்படின்னு பிள்ளைகள் சாட்சி சொல்றதை கேட்டிருக்கோம். அன்பு தேவ ஜனமே, நீயும் ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து அந்தரங்கத்துல இருக்கிற பார்க்கிற பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. இன்னைக்கு பிதாவை நோக்கி நம்ம ஜெபம் பண்றோம். பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணும்போது அந்தரங்கத்தை பார்க்கிற பிதா எப்படி கொடுப்பாராம்? வெளியரங்கமான பலனை கொடுப்பாராம். அன்பு தேவ ஜனமே, முதலாவது தெய்வ சமூகத்துல வந்து கொண்டு வாங்க. ஆரம்ப நாட்கள்ல கிறிஸ்துவ ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப நாட்கள்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ தன் சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்ளும் போது எனக்கு ஜெபிக்க தெரியாது, ஆனா மற்றவங்க சொல்லி கொடுத்து அதை ஜெபிப்போம். ஆனா வேதத்தை வாசிக்கும் போதுதான் இயேசு ஜெபத்தை பற்றி என்ன சொல்லியிருக்கிறான்னு எனக்கு கேட்டு, அப்போ முதலாவது கர்த்தர் சமூகத்துல ஒவ்வொரு காரியத்துக்கும் கர்த்தர் சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது கர்த்தர் கொடுக்கிற ஆலோசனை, கர்த்தர் கொடுக்கிற அந்த வழி நடத்துதல் வித்தியாசமா இருந்தது. ஒவ்வொரு காரியம் தேவ சமூகத்துல கொடுக்கும் போதுதான் கர்த்தர் வெளியரங்கமான பலனை கொடுப்பாராம். இன்றைக்கு மனுஷர்கிட்ட சொல்றதுனால பலன் கிடைக்குமா?
இல்லைங்க. அந்தரங்கத்துல பார்க்கிற உன் பிதாவை நோக்கி நீங்க ஜெபத்தை வைக்கும் போது வெளியரங்கமான பலனை நிச்சயம் நீங்க காண்பீங்க. அன்பு தெய்வத்தனமே, உங்களுடைய காரியங்கள் எப்படியாப்பட்டதா இருக்குதோ நீங்க அறை வீட்டுக்குள் பிரவேசித்து கதவை பூட்டுங்க. இன்னைக்கு ஜனங்களோடு பேசி கொண்டிருக்கிற காரியங்கள், டைம் வேஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிற காரியங்கள் அநேகமா இருக்கும். இல்லைங்க, அறை வீட்டுக்குள் பிரவேசித்து கதவை பூட்டி அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணீங்களா உங்களோட வாழ்க்கை முன் போல இராதுங்க. அது ஆசீர்வாதமா இருக்கும், அது அற்புதமா இருக்கும். அன்பு தேவ ஜனமே, எத்தனையோ காரியங்களை கர்த்தர் அற்புதமாய் ஆச்சரியமா நடத்தின விதங்கள் உண்டு. இன்றைக்கு கர்த்தர் அந்த உயர்வுக்கு நேரா, ஆவிக்குரிய உயர்வுக்கு நேரா, வளர்ச்சிக்கு நேரா கர்த்தர் உங்களை நடத்துகிறத நீங்க பார்ப்பீங்க. வெளியரங்கமான பலனை கர்த்தர் கொடுக்கறத பார்ப்பீங்க. அந்தரங்கத்தை பார்க்கிற பிதா அவர் உங்க இருதயத்தின் ஆழத்துல இருக்கிற என்னென்ன காரியங்களோ தேவன் அறிவார். உங்களுக்கு வெளியரங்கமான பலனை கொடுக்கிற கர்த்தரை நோக்கி நீங்க ஜெபம் பண்ணுங்க. தேவ சமூகத்துல எந்த காரியம் இருந்தாலும் தெய்வ சமூகத்துல கொண்டு வந்து தேவனுக்கு தெரியப்படுத்தி ஜெபம் பண்ணுங்க. இந்த மத்தேயு பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிகாரத்தில் தர்மம் செய்கிறத, உபவாசிக்கிறத, ஜெபம் பண்ணுகிறத பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதன்படி நம்ம செய்யும் போது, அதன்படி நம்ம வாழும்போது, அதன்படி செய்யும் போது நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமா. இயேசு சொன்ன காரியங்களை நம்ம கடைபிடிக்கும் போது, அதன்படி செய்யும் போது தான் நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் கற்றுக் கொடுத்த காரியங்கள் அநேகம் உண்டு. தெய்வ ஜனமே, நீங்களும் தெய்வ சமூகத்துல ஒப்பு கொடுத்து, அப்பா அந்த ரங்கத்துல பார்க்கிற பிதாவே வெளியரங்கமான பலனை கொடுக்கிறவரேன்னு முழங்கால் படிட்டு ஜெபிப்பீங்கன்னா உங்களுக்கு நிறைவான பலன் கர்த்தராலே வருங்க. நிறைவான பலன் கர்த்தராலே வருங்க. மனுஷங்கிட்ட சொல்றதுனால என்ன பிரயோஜனம் கிடையாதுங்க. பலனை கொடுக்கிற தேவனுடைய சமூகத்துல வாங்க. தெய்வ சமூகத்துல எல்லா விண்ணப்ப வேண்டுதலை வைங்க. கர்த்தர் கொடுக்கிற அந்த பலனை பெற்றுக்கொள்வீங்களா? கண்களை மூடி, அன்பின் ஆவியானவரே, இந்த நாள் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். ஜெபத்தை பற்றி எங்களோடு பேசியிருக்கிறீங்களாப்பா. நீயும் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து கதவை பூட்டி அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா தாமே வெளியரங்கமான பலனை கொடுக்கிற தெய்வனே, இன்றைக்கு ஆண்டவரே, இன்றைக்கு நாங்கள் இதுக்காக ஜெபிக்கணும், அந்த காரியங்கள் இருக்கு, அந்த காரியங்களுக்கு அநேக காரியங்கள் இருக்குன்னு சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனா என் சமூகத்துல தேவனுடைய தகப்பனுடைய சமூகத்துல வைக்கிறப்பா, அந்த ரங்கத்தை பார்க்கிற பிதாவே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எத்தனையோ காரியங்களை, எத்தனையோ பிரச்சனைகளை அந்த ரங்கத்துல பார்க்க அந்த பிதா சமூகத்துல வைக்கும் போதும் அநேக காரியங்களை கண்ணீரை தொடச்சிங்களப்பா, அநேக காயங்களை ஆற்றினீங்களப்பா. ஆவியானவர் எத்தனையோ கரங்களுக்கு மீட்டெடுத்தீங்களப்பா, எத்தனையோ கண்ணிகளுக்கு மீட்டெடுத்தீங்களப்பா. அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிற உமக்கு நாங்கள் நன்றிகளை செலுத்துறோம்ப்பா. எல்லா தேவைகளையும் சந்திக்கிற கர்த்தரப்பா, கண்மலையான கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. வெளியரங்கமான பலனை கொடுக்கிற உன்னதமான தேவனுக்கு நாங்கள் நன்றிகளை செலுத்துறோம்ப்பா. ஜெபிக்கிற அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் நன்றி அப்பா. ஜெபிக்க சொல்லி கொடுத்தீங்களாப்பா இந்த நாள், அதுக்காக நன்றி செலுத்துகிற ஐயா.
அப்பா இதுக்கு மேல பிள்ளைகள் அந்தரங்கத்தை பார்க்கிற பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணும் போதும் அப்பா உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா, அந்த அன்பு தகப்பனாரை நடத்தினது போல அப்பா உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா, இன்றைக்கும் அப்படியாப்பட்ட பாக்கியமான வாழ்வை அப்பா விரும்பி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா அந்த அந்தரங்கத்துல இருக்கிற அந்த பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணுகிற அந்த கிருபைகளை கர்த்தர் கொடுப்பீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. உங்க அன்பின் கரங்களை குடும்பங்களை பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்குமானால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. தொடர்ந்து ஊழியங்களுக்காய், ஊழியர்களுக்காய், விசுவாச வீடு கட்டுமான பணிகளுக்காய் உங்க ஜெபத்தாலும் உங்க உபவாசத்தினாலும் அன்பு காணிக்கினாலும் தேவனுடைய அன்பு ஊழியத்தை உங்க அன்பினால் தாங்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த செய்தி கேட்டு நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டது போல உங்க நண்பர், உங்க வீட்டார், உங்க இணைஞ்சன பந்துக்கள் இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் அவங்களையும் ஆசீர்வதிக்கும்படி கர்த்தர் உங்களை ஒரு பாத்திரமா எடுத்து பயன்படுத்துவாராக. God bless you. Have a blessed day.